திமுக கூட்டணியில் இருக்கிற மதிப்புக்குரிய திரு திருமாவளவனை பார்த்து நான் கேட்கிறேன் திமுக கூட்டணியில் இருக்கிற மதிப்புக்குரிய செல்வப் பிறந்தவர்களை பார்த்து நான் கேட்கிறேன் சமூக நீதி எங்கே இருக்கிறது உங்களால் பதில் சொல்ல முடியுமா வேங்கவேல் பிரச்சனை என்னாச்சு மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்களால் சொல்ல முடியுமா அது மட்டுமல்ல நேற்று நடந்த மழையில் செம்பரம்பாக்கம் ஏரி திறப்பு உணவிற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரை அழைக்கவில்லை மதிப்புக்குரிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ சொல்கிறார் எங்களை ஏன் அழைக்கவில்லை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்பதற்காக ஒதுக்கிறீர்களா என்று கேட்கிறார் இதை இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் சமூக ரீதி அங்கே இருக்கிறதா கிடையாது பிறகு ஏன் இந்த கூட்டணி இருக்கிறீர்கள் வெளியே வர தானே ஆனால் சமூக ரீதி எங்கே இருக்கு தெரியுமா பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி இன்னைக்கு இந்தியாவுடைய இந்தியாவுடைய ஜனாதிபதி யார் தெரியுமா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மதிப்புக்குரிய மேதகு முர்மு அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்துல் கலாம் அவர்களை ஜனாதிபதியாக ஆக்கி காட்டிய கட்சி எந்த கட்சி தெரியுமா பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்குள் பேதம் கிடையாது இந்து இஸ்லீம் இந்து முஸ்லீம் இஸ்லாம் என்கின்ற பேதம் பாரதிய ஜனதா கட்சி கிடையாது ஆனால் உருவாக்கிறார்கள் நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறீர்கள்